அனர்த்தத்திலும் லாபம் பெறுகிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. தயவு செய்து அல்லாஹுக்காக கெஞ்சி கேட்கிறேன், இந்த உதவி செய்கின்ற உறவுகள், ஒரு 5 கிலோ அரிசி கொடுக்கிற உறவுகள், ஒரு எங்கரை தூக்கி கொடுக்கிற உறவுகள், ஒரு 250 தேயிலை தூளை கொடுத்து உறவுகிற உறவுகள், பழைய உடுப்பை கொடுக்கிற இந்த உறவுகள், இந்த மீடியாவை கையில் வைத்திருக்கிறவர்கள் அல்லாஹுக்காக அப்படிப்பட்ட உறவுகளை நீங்கள் உலகம் முழுக்க நீங்கள் பரத்தி விடாதீர்கள். அது இந்துவாக இருக்கலாம், பௌத்த உறவுகளாக இருக்கலாம், நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகளாக இருக்கலாம். ஒரு சோத்து பார்சலை கொடுத்து விட்டு லைவ் எடுத்து போடுகிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு 5000 ரூபாய் பார்சலை கொடுத்து விட்டு இன்றைக்கு அந்த சகோதரி ஆடை இல்லாமல் உடுத்த உடுப்போடு மறைக்க வேண்டிய பகுதிகளை கூட மணிக்கட்டையும் முகத்தையுமே மறைத்துக் கொள்ள முடியாமல் இரவு தூங்கிய அந்த நைட்டியோடு இன்னும் யாரும் ஒரு உடுப்பு கொடுக்க மாட்டாங்களா என்று அங்கலாய்க்கின்ற இந்த வேதனையிலே நீங்களும் கொண்டு போய் ஒரு அரிசி மூடையை கொடுத்து அது லைவ் எடுத்து ஊரு முழுக்க உலகம் முழுக்க அந்த சகோதரியை அல்லாஹுக்காக கேவலப்படுத்தி விடாதீர்கள். நீங்கள் செய்கிற உதவி அல்லாஹுக்கான உதவியாக இருந்தால் அதை மறைவாகவும் செய்யலாம், வெளிப்படையாகவும் செய்யலாம். உங்களுக்கு யாராவது உதவி செய்யுமாறு தந்திருந்தால் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அந்த பொருளை மாத்திரம் எடுங்க. கொடுக்கப்படுகிற பாதிக்கப்பட்ட வெள்ளத்தில் துன்பப்பட்ட உறவுகளை இழந்து வாழுகிற பிள்ளைகளை இன்றைக்கு கபறுகளில் அடக்க முடியாமல் தான் வாழ்ந்த வீடுகளுக்குள் கபறுகளாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த உறவுகளுடைய கையிலே கொடுத்து அவர்களை கமராவுக்கு முன்னால் நிப்பாட்டி அல்லாஹுக்காக இந்த வேதனை நிறைந்த வேலையை தயவு செய்து செய்யாதீர்கள். அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட உறவு என்னுடைய தாயாக இருந்திருக்குமாக இருந்தால் ஒரு சாப்பாட்டு பார்சல் வாங்குகிற போது, ஒரு எங்கர் வாங்குகிற போது என்னுடைய தாயை நினைத்து பாருங்கள், என்னுடைய சகோதரியை நினைத்து பாருங்கள், என்னுடைய மனைவியை நினைத்து பாருங்கள், என்னுடைய வாப்பாவை நினைத்து பாருங்கள். வசதி இல்லாத ஒரு காரணத்துக்குத்தானே தோழர்களே இவ்வளவு காலமும் மறைவாக வாழ்ந்தவர்கள், யாருடைய கண்ணுக்கும் தெரியாதவர்கள், ஏதோ ஏற்பட்ட சோதனைக்காக வேண்டி பாடசாலைகளிலும் பள்ளிவாசல்களிலும் வந்த அந்த ஒரு காரணத்திற்காக கொடுத்துவிட்டு உலகம் முழுக்க அவர்களை எல்லாம் அறிமுகப்படுத்துகிற இந்த வேலையை எந்த ஒரு மீடியாவும் செய்யக்கூடாது என்பதை இந்த இடத்தில் வினயமாக.